யெகோவாவின் சாட்சிகள் யார்? ஆசிரியர் போதகர் ஆர். பாலா. யெகோவாவின் சாட்சிகளைப் பற்றி நீங்கள் அவசியம் எழுத வேண்டும், அவர்களுடைய தொல்லை தாங்க முடியவில்லை என்று பலர் கேட்டிருந்தனர். இக்கூட்டத்தை குறித்து இப்பகுதியில் விளக்கமாக பார்ப்போம். முதலில் இது எவ்வாறு ஆரம்பித்தது என்று பார்ப்பது அவசியம். இவர்கள் பொதுவாக வாட்ச் டவர் வேத துண்டு பிரசுர நிறுவனம், அதாவது Tower Bible and Tract Society என்ற பெயரில் உலாவுகிறார்கள். சார்லஸ் டேஸ் ரசல் என்ற மனிதனின் இக்கூட்டம் சத்தியமாக பின்பற்றுகிறது. 1852 பிறந்த ரசல் 1870 தனது 18ஆம் வயதில் ஒரு கூட்டத்தின் போதகராக அமைந்து ஜியோன்ஸ் வாட்ச் டவர் என்ற பத்திரிகையை ஆரம்பித்து அப்பத்திரிகை மூலமாக தனது போதனைகளை பரப்பினார். இப்பத்திரிகையில் வேதத்திற்கு தன்னுடைய சொந்த கருத்துக்களை அளித்து வந்தார் ரசல். 1916 இறந்த ரசலின் வாழ்க்கை ஒழுங்காக அமைந்திருக்கவில்லை. அவரது மனைவி ரசல் ஆணவம் பிடித்த மனிதன் என்றும் எந்த ஒரு பெண்ணோடும் வாழ்க்கை நடத்த தகுதி இல்லாதவர் என்றும் குற்றம் சாட்டி அவரை விவாகரத்து செய்தார். தன்னுடைய சபையில் நோயோடு இருந்தவர்கள் தங்கள் சொத்துக்களை தனக்கு கொடுத்து விட்டுவிட வேண்டும் என்று ரசல் சொன்னார். மற்றவர்களின் பண விஷயத்தில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக ரசல் நீதிமன்றம் முன்பும் கொண்டு வரப்பட்டார். ரசல் இறந்த பின் ஜோசப் பிராங்க்லின் ரதர்ஃபார்ட் இந்நிறுவனத்தின் தலைவராக வந்தார். அவர் இறந்ததற்கு பின் நேதன் ஹாமர் நோர் என்பவர் இதன் பிரசிடென்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராதர்பார்ட்டின் காலத்தில் இந்நிறுவனத்திற்கு யெகோவாவின் சாட்சிகள் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. நோரின் காலத்தில் 1961 வேதத்தின் புதிய சாட்சிகள் வாட்ச் டவர் பத்திரிகை மூலம் தனது போதனைகளை தொடர்ந்து பரப்பி வருகின்றது. இவர்கள் போதிப்பது என்ன? யெகோவாவின் சாட்சிகள் அவர்களுடைய போதனைகளின் முக்கியமான அம்சங்களை நாம் கிறிஸ்தவ வேதத்துடன் இனி ஒப்பிட்டு பார்ப்போம். முதலாவது, காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரான கடவுள் கண்ணால் காண முடிந்தவைகளையும் கண்ணால் காண முடியாதவற்றையும் உருவாக்கினார் என்று போதிக்கும் இக்கூட்டம் வேதம் போதிக்கும் திருத்துவ போதனையை முற்றாக நிராகரிக்கிறது. திருத்துவ போதனையை கிறிஸ்தவத்தின் அடிப்படை போதனை. 2. கிறிஸ்து கடவுளால் ஆரம்பத்தில் படைக்கப்பட்டவர். இயேசு கிறிஸ்து நித்தியத்திலிருந்து கடவுளின் குமாரன் அல்ல என்று இக்கூட்டம் விசுவாசிக்கின்றது. கிறிஸ்து வார்த்தையாக படைக்கப்பட்டு கடவுளின் சிருஷ்டியில் பங்கு கொண்டிருந்தார் என்றும் அவரே மைக்கேல் என்ற தலைமை தேவ தூதனாகவும் இருந்தார் என்றும் இவர்கள் போதிக்கிறார்கள். கிறிஸ்து ஒரு விதத்தில் கடவுள்தான், ஆனால் யெகோவா கடவுள் இல்லை என்பது இவர்களின் விசுவாசம். கிறிஸ்து தேவ குமாரனேயொழிய கடவுள் இல்லை. கிறிஸ்து மனிதனாக உலகில் தோன்றிய போது அவரில் எந்த தெய்வீக தன்மையும் இருக்கவில்லை என்றும், ஆனால் முழு மனிதனாக மட்டும் இருந்தார் என்றும் இவர்கள் கூறுகிறார்கள். கிறிஸ்து மனிதனின் பாவ நிவாரணத்திற்காக கொடூரமான மரணத்தை சந்தித்தார் என்றும் இவர்கள் கூறுகிறார்கள். இதிலிருந்து யெகோவாவின் சாட்சிகளுக்கும் வேதம் போதிக்கும் கர்த்தருக்கும் எத்தனை வேறுபாடு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்து கடவுள் என்பதை மறுக்கும் எவரும் வேதத்தை நம்புவதில்லை. கிறிஸ்து கடவுளால் படைக்கப்படவில்லை. அவர் ஆதியாகமம் முதல் அதிகாரம் கூறுவது போல திருத்துவ தேவனாய் பிதா ஆவியோடு இருந்து படைக்கும் செயலில் ஈடுபட்டிருந்தார். கிறிஸ்து நித்தியத்திலிருந்து தேவகுமாரனாக இருக்கிறார் என்று வேதம் தெளிவாக போதிக்கின்றது. கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தபொழுது முழு மனிதனாக இருந்ததோடு தனது தெய்வீக தன்மையில் எதையும் இழக்கவில்லை. யெகோவாவின் சாட்சிகளின் கூற்றுப்படி கிறிஸ்து கடவுள் அல்ல. மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் கடவுள் பயன்படுத்தும் வெறும் வல்லமையே தவிர அவர் கடவுள் அல்ல, அவர் ஒரு நபரும் அல்ல என்று யெகோவாவின் சாட்சிகள் போதிக்கின்றனர். தனது ஊழியர்கள் தன்னுடைய சித்தத்தை செய்ய வைப்பதற்காக யெகோவா பயன்படுத்தும் கண்ணுக்கு தெரியாத ஒரு வல்லமைத்தான் பரிசுத்த ஆவி என்று இவர்கள் கூறுகிறார்கள். பரிசுத்த ஆவி இவர்களை பொறுத்தவரையில் தெய்வீக தன்மை பொருந்தியவரோ அல்லது திருத்துவத்தின் ஒரு அங்கத்தவரோ இல்லை. இது வேதத்திற்கு முரணான போதனை. பரிசுத்த ஆவியானவர் திருத்துவத்தின் மூன்றாம் அங்கத்தவராக ஒரு நபராக இருக்கிறார் என்றும் அவர் கடவுள் என்றும் வேதம் போதிக்கின்றது. 4. மனிதனுக்கு அழிவற்ற நித்திய ஆத்துமா இல்லை. ஆகவே அவன் இறந்த பின் காற்றோடு கலந்து இல்லாமல் போகிறான் என்று யெகோவாவின் சாட்சிகள் போதிக்கின்றனர். ஆனால் மனிதன் அழிவற்ற நித்திய ஆத்துமாவை கொண்டுள்ளான் என்று வேதம் போதிக்கின்றது. ஐந்தாவது, நித்திய நரகம் என்று ஒன்றும் இல்லை என்றும் நித்திய தண்டனை என்பதும் இல்லை என்றும் இவர்கள் போதிக்கிறார்கள். இறந்த பின் மனிதன் நித்திய தண்டனை அடையாமல் ஒன்றுமே இல்லாமல் போகிறான் என்பது இவர்களுடைய போதனை. வேதமோ இதற்கு மாறாக பாவியான மனிதன் இறந்த பின் நித்திய தண்டனையை நரகத்தில் நித்தியத்திற்கும் அனுபவிக்கிறான் என்று தெளிவாக போதிக்கின்றது. ஆறாவது, கிறிஸ்துவின் மரணத்தின் போது அவரது சரீரம் அழிக்கப்பட்டதால் அது மீண்டும் உயிர்த்தெழ முடியாதென்றும் கிறிஸ்து ஆவியாக மட்டுமே உயிர்த்தெழுந்தார் என்றும் இக்கூட்டம் போதிக்கின்றது. இதுவும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் பற்றிய வேத போதனைகளுக்கு முரணானது. ஏழாவது, மனிதனுடைய நற்கிரியைகளின் மூலமே ரட்சிப்பு என்றும் இக்கூட்டம் நம்புகிறது. யெகோவாவிற்கு விசுவாசமாக இருந்து கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் யெகோவாவின் ராஜ்யத்தை அடைவார்கள் என்று இவர்கள் போதிக்கிறார்கள். மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு என்பதெல்லாம் இவர்களுடைய அகராதியில் கிடையாது.
இது ஒரு போலி போதனை. கிறிஸ்தவ வேதத்திற்கும் யெகோவாவின் சாட்சிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை மேலே நாம் பார்த்த யெகோவாவின் சாட்சிகள் அவர்கள் போதனைகளின் முக்கிய அம்சங்களில் இருந்து புரிந்து கொள்ளலாம். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு போலி போதனை. இதன் போதனைகள் வேதத்திற்கு முரணானது மட்டுமல்லாது இக்கூட்டத்தாரின் வழிமுறைகளும் மனித சுதந்திரத்திற்கு முரணானது. தமது கூட்டத்தைச் சேர்ந்தவர்களை அடிமைப்படுத்தும் வழிமுறைகளையும் இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். தமது கூட்டத்தில் சேரும் தனி மனிதர்களும் குடும்பங்களும் அநேக விதிகளை கடைபிடிக்கும்படி வற்புறுத்தி குடும்பங்களில் இருக்கும் சமாதானத்தை குலைத்து பிரிவினையை ஏற்படுத்துகிறார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலும் குழப்பத்தை உருவாக்குகிறார்கள். இக்கூட்டத்தில் சேர்ந்து இதன் அடிமைத்தனத்திற்கு தம்மை பலி கொடுத்தவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு பெரும் பாடுபட வேண்டியதாயிருக்கிறது. இதில் சேர்ந்து தமது வாழ்வை பலி கொடுத்தவர்கள் அநேகர். தமது கூட்டத்தோடு சேர்பவர்களுக்கு வேத போதனை என்ற பெயரில் மனதை குழப்பும் வேதத்திற்கு முரணான போதனைகளை கொடுத்து தமது கூட்டத்திலிருந்து போக முடியாத ஒரு மனநிலையை இவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். யெகோவாவின் சாட்சிகளுடன் இணைந்தவர்களால் சுயமாக சிந்திக்க முடியாமல் போய்விடுகிறது. இவர்கள் தமது இயக்கத்திற்கு மாறாக எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அதன் போதனைகளுக்கு எதிராக சிந்திக்க கூடாது, செயல்படக்கூடாது என்ற மனநிலையை உருவாக்கி கொள்கிறார்கள். இதற்கான மூளைச்சலவை பணியை இக்கூட்டம் நடத்துகின்றது. இவர்களை தவிர்ப்பது எப்படி? வேத ஞானம் இல்லாதவர்கள் யெகோவாவின் சாட்சிகள் வீட்டிற்கு வரும்போது அவர்களை வெளியிலே வைத்து திருப்பி அனுப்பிவிடுவது நல்லது. அவர்களோடு பேச்சு கொடுத்து அவர்களுடைய போதனைகளுக்கு இரையாகாமல் இருக்க இது உதவும். இவர்கள் நம் வீட்டிற்கு வரும்போது நேரடியாக விஷயத்திற்கு வராமல் உலக நடப்புகளை பற்றி பேசி நமது அபிப்பிராயத்தை அறிய முற்படுவது போல் நடித்து தமது போதனைகளை நம்மில் திணிக்க பார்ப்பார்கள். ஆகவே இவர்களுடன் பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த கூட்டத்திற்கு தம்மை பலி கொடுத்தவர்களை எப்படி காப்பது? யெகோவாவின் சாட்சிகள் சிந்திக்க முடியாத ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டுள்ளதால் அவர்களுடன் பேசும்போது நாம் கிறிஸ்துவை பற்றியும் உயிர்த்தெழுதல் பற்றியும் திருத்துவத்தை பற்றியும் இரட்சிப்பை பற்றியும் தெளிவாக வேதத்தை திறந்து வைத்து பேச வேண்டும். இப்போதனைகளுக்கு ஆதாரமாக வேத வசனங்களை எடுத்து காட்டி விளக்க வேண்டும். அவர்கள் இவ்வசனங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்க வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்திற்கு தாவ முயற்சிப்பார்கள். அதற்கு இடம் கொடுக்காமல் மீண்டும் அவர்களை நாம் பேசும் பொருளை குறித்து சிந்திக்கும்படி செய்ய வேண்டும்.
முதல் நாளிலே அவர்கள் நாம் கூறுவதை கேட்டு விடுவார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது. இக்கூட்டத்தில் சோர்ந்து சிந்தித்து ஆராயும் பக்குவத்தை இழந்து மற்றவர்களை சந்தேக கண்ணுடன் பார்க்கும் மனநிலையை இவர்கள் பெற்றுக்கொண்டிருப்பதால் நாம் தொடர்ந்து அவர்களுடன் பேசி வேத போதனைகளை குறித்து சிந்திக்கும்படி செய்ய வேண்டும். இவர்களுடன் பேச முயல்பவர்களுக்கு நல்ல வேத அறிவு இருப்பதோடு சுருக்கமாகவும் தெளிவாகவும் சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய பக்குவமும் இருக்க வேண்டும். இவற்றோடு நமது ஞானத்திலும் வல்லமையிலும் திறமையிலும் தங்கியிருக்காமல் நாம் கூறும் வேத வசனங்களை பயன்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் மனம் திரும்பும்படி செய்யுமாறு நாம் ஜெபத்துடன் இப்பணியில் ஈடுபட வேண்டும். கர்த்தர் மட்டுமே இக்கூட்டத்தில் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும், கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி செய்ய முடியும். இந்த கட்டுரையானது திருமறை தீபம், வருடம் 2000, இதழ் 3. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.